Vijay TV பிரபலம் Thaadi Balaji மது போதையில காரை ஓட்டிட்டு போயிட்டு இப்போ விபத்துக்குள்ளாகி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா மிக முக்கியமான தகவல்கள் வெளியா இருக்கு. அதற்கு காரணமே அவருடைய மனைவி கூட ஏற்பட்ட சண்டை தான் அப்படின்னும், அதனாலதான் இப்போ அவரு அளவுக்கு அதிகமா மது குடிச்சு இப்படி ஒரு மோசமான நிலைமையில பாதிக்கப்பட்டிருக்கதாகவும் ஒரு சில தகவல்கள் இணையத்துல வெளியாயிருக்கு. தமிழ் Cinema ல ஒரு காமெடி நடிகரா தாடி Balaji ஒரு சில படங்கள்ல நடிச்சிருக்காரு. சொல்லப்போனா தாடி Balaji யை பொறுத்த வரைக்கும் Cinema ல நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிற கனவோடு தான் உள்ள வந்திருக்காரு. ஆனா தாடி Balaji க்கு எடுத்தோடனே அப்படிலாம் ஒன்றும் வாய்ப்பு கிடைச்சிடல. அதனால நிறைய காமெடி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காரு. நிறைய காமெடி நிகழ்ச்சிகள்ல காமெடினா நடிச்சிருக்காரு. அப்படிதான் விஜய் டிவியில ஒளிபரப்பான ஒரு சில காமெடி நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டு தன்னுடைய யதார்த்தமான காமெடி மூலயமா தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உண்டு பண்ணியிருக்காரு தாடி Balaji. அதன் பிறகு விஜய் டிவியில ஒரு முக்கியமான அங்கமா மாறியிருக்காரு. நிறைய காமெடி நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, காமெடி நிகழ்ச்சிகளுக்கு நடுவராக பங்கேற்கிறதுன்னு தாடி Balaji தன் திறமையை வளர்த்துக்கிட்டு விஜய் டிவியில ஒரு முக்கியமான திரைப்பிரபலமா மாறினாரு. நிறைய படங்கள்ல வடிவேலு கூட சைடு கேரக்டர்ல தாடி Balaji நடிச்சிருப்பாங்க. அதன் மூலயமா மக்கள் மத்தியில தனக்கென ஒரு நீங்காத இடத்த புடிச்சுக்கிட்டாரு தாடி Balaji. தாடி Balaji க்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. ஆனா தாடி Balaji ஒரு சில நண்பர்கள் கூட சேர்ந்து அளவுக்கு அதிகமா மது குடிச்சதன் காரணமா தனது மனைவி கிட்ட பயங்கரமா சண்டை போடுவாராம். அடிக்கடி தனது மனைவிய போதையில பயங்கரமா அடிச்சிருவாராம். தாடி Balaji யை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு டென்ஷன் கேரக்டர் அப்படின்னு அவங்க மனைவியே சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுடைய மனைவி தாடி Balaji கிட்ட என்னால வாழ முடியல, எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு என்னை அடிச்சுக்கிட்டே இருக்கான், என்னால இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்லி தாடி Balaji மனைவி தாடி Balaji யை விட்டு பிரிய முடிவு பண்ணாங்க. அந்த நேரத்துல தாடி Balaji க்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. எப்படியாவது என்னுடைய மனைவி கூட சேரணும் அப்படின்னு பயங்கரமா கஷ்டப்பட்ட தாடி Balaji க்கு விஜய் டிவி ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சி கை கொடுத்துச்சு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில தாடி Balaji அவங்க மனைவி ரெண்டு பேருமே உள்ள ஒன்னா போனாங்க. உள்ள போகும்போது எலியும் புனியுமா அந்த தாடி Balaji யும் அவங்க மனைவியும் திரும்பவும் லைஃப்ல நல்லா புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய குழந்தைக்காக மீண்டும் ஒன்று சேர்ந்தாங்க. ஒன்று சேர்ந்து ரெண்டு பேரும் ஒத்துமையா வெளியே வந்தாங்க. அப்பா கூட கமலஹாசன் சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்குமே அமையாது, உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, இதுக்கப்புறமாச்சும் உங்களுடைய குழந்தைய மனசுல வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா நிம்மதியா உங்களுடைய வாழ்க்கைய வாழுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இனிமே கண்டிப்பா ஒத்துமையா இருப்போம்னு வெளியே வந்த Balaji யும் அவங்க மனைவியும் திரும்பவும் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட சண்டையின் காரணமா இருவருமே பிரிஞ்சுட்டாங்க. இருந்தாலும் தாடி Balaji க்கு தனது மனைவி மேல அன்பு இருக்கோ இல்லையோ, தனது மகள் மேல அளவு கடந்த அன்பு அதிகம். அதனால அடிக்கடி தாடி Balaji தனது மகளை பார்க்கறதுக்கு தனது மனைவி தங்கியிருக்க அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போவாராம். போயிட்டு கொஞ்ச நேரம் தன் மகள் கூட பார்த்துட்டு பேசிட்டு வருவாராம். அதே மாதிரி நேற்று தினம் தாடி Balaji அளவுக்கு அதிகமான மது போதையில அங்க போயிருக்காரு. மது போதையில வந்த Balaji யை பார்த்து அவங்க மனைவி அவங்களுடைய மகளை பார்க்கறதுக்கு அனுமதிக்கலையாம். அதுல Thaadi Balaji பயங்கரமா சண்டை போட்டிருக்காரு, டென்ஷன் ஆயிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல Thaadi Balaji யால அங்க இருக்க முடியாம ரொம்ப வேகமா ஒரு டென்ஷன்ல காரை ஓட்டிட்டு அங்கேருந்து கிளம்பியிருக்காரு. அப்படி போன Balaji க்கு மது போதை தலைக்கு ஏறி என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம தனது காரை கொண்டு போய் ஒரு மரத்துல மோதி பயங்கரமா விபத்துக்குள்ளாயிருக்கு. அதன் காரணமா Thaadi Balaji இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். அவருக்கு இப்போ உடல்நிலை எப்படி இருக்குன்னு இதுவரைக்கும் மருத்துவர்கள் சொல்லவே இல்லை. ஆனா அவரு ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான நிலைமையில ஐசியூல அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல் மட்டும் இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.